அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது puraporul venbamalai குறித்த கருத்துக்கள். அதாவது ஐவகை இலக்கண வினாக்களினுடைய தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு puraporul venbamalai பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். puraporul venbamalai இயற்றியவர் ஐயனாரிதனார். அவர் புறப்பொருளை 12 திணைகளாக வகுக்கின்றார். அந்த 12 திணைகளையும் 3 பிரிவுகளாக பிரிக்கின்றார்ப்பா. அதாவது புறம், புறப்புறம், அகப்புறம் என்று பிரிக்கின்றார். சரிங்களா? இப்போ புறம் என்கின்ற அந்த பிரிவில் 7 திணைகள், அதாவது வெட்சி முதல் தும்பை வரை, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, ஆக மொத்தம் அந்த 7 திணைகள். அடுத்ததாக புறப்புறம் என்பதில் 3 திணைகளை அமைக்கின்றார். வாகை, பாடான், பொதுவியல் என்று. அடுத்ததாக அகப்புறம் என்கின்ற பிரிவில் 2 திணைகளை அமைக்கின்றார். கைக்கிளை மற்றும் பெருந்திணை. சரிங்களா? இப்ப இந்த திணைகளில் வைக்கப்பட்ட துறைகள் என்னென்ன பாருங்களேன். வெட்சி, அதனுடைய திணை 1, துறை 19, ஆக மொத்தம் 20. அதாவது ஒவ்வொன்றிற்கும் பார்த்தோம்னா திணைக்காக ஒரு சூத்திரத்தினை அமைக்கின்றார், துறைக்கானதையும் பிரிக்கின்றார். அதனால் 1 கூட்டல் 19 20 என்று அமைகின்றது. இதே போன்று ஒவ்வொரு திணையிலும் கரந்தை 1 கூட்டல் 13 14 துறைகள். வஞ்சி திணை 1 துறை 20, ஆக மொத்தம் 21. காஞ்சி 1 21 22. நொச்சி திணை 1 துறை 8, ஆக 9. அடுத்து உழிஞை 1 துறைகள் 28, ஆக மொத்தம் 29. தும்பை 1 கூட்டல் துறை 23, ஆக மொத்தம் 24. வாகை திணை 1 துறை 32, ஆக மொத்தம் 33. பாடான் திணை அதில் 1 துறை 47, எனவே 48 துறைகள் என்று அவர் அமைக்கின்றார். இதில் பார்த்தோம்னா பொதுவியல் பொறுத்த வரைக்கும் திணை என்று அமைக்காமல் துறைகளாக 37 அவர் அமைக்கின்றார். கைக்கிளை பொறுத்த வரைக்கும் இரண்டாக பிரிக்கின்றார். அதாவது ஆண்பால் கைக்கிளை, பெண்பால் கைக்கிளை. ஆண்பால் கைக்கிளையில் 9, பெண்பால் கைக்கிளை 10, ஆக மொத்தம் 19 சூத்திரங்கள். அடுத்ததாக பெருந்திணை, அதனையும் இரண்டாக, பெண்பால் கூற்று, இருபால் கூற்று. பெண்பால் கூற்று 19, இருபால் கூற்று 17, ஆக மொத்தம் 36 கூற்றுகள்.
சரிங்களா? இப்போ இந்த பாடலை வந்து அவர் என்ன செய்கிறார்? சூத்திரம் என்று அமைக்கின்றார். அதாவது திணைக்கான தொகுப்பு பாடல் ஒவ்வொன்றிற்கும் அமைக்கின்றார். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, திணைனா ஒன்று, அதோடு துறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது சூத்திரங்கள் மொத்தம் 19 இருக்கின்றன. இந்த சூத்திரங்களின் விளக்கத்தினை கொழு என்று உரையாசிரியர்கள் கூறுவர். அது பார்த்தீங்கன்னா ஈரடி நூற்பாவாக அமைந்திருக்கும். அந்த கொழுக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா 342. சரிங்களா? இவற்றை தவிர ஒழிவியல் என்று அமைத்து அதில் 19 வென்றி துறைகளை அமைக்கின்றார் ஐயனாரிதனார். சரிங்களா? இதுல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னாக்கும், கைக்கிளை திணை பாடல்கள் மட்டுமே மருட்பாவில் இருக்கின்றன. அம்மா என்னங்கம்மா, புறப்பொருள் வெண்பா மாலை ஆகிய எல்லாமே பார்த்தீங்கன்னா வெண்பா யாப்பில் அமைந்திருக்கும். ஆனால் கைக்கிளை மட்டும் பார்த்தோம் ஆனால் மருட்பாவில் அமைந்திருக்கும். சரிங்களாப்ப? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.